ஆர்டிஎஸ் கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய இது இரண்டாவது சமர். ஆம், இரண்டாவது சமர் ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்டது.
தற்பொழுது எமது கனகாம்பிகை குளம் கிராமமானது உருவாக்கப்பட்டு இவ்வருடத்துடன் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் பூர்த்தியாகின்றது. சித்தர் சுவாமியாகிய யோக சுவாமி அவர்களால் கனகாம்பிகை குளம் தற்பொழுது பலூன் உடைத்தல் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் போட்டியாளருக்கான சாக்கு ஓட்ட போட்டி இடம்பெறவிருக்கின்றது. இந்த சாக்கு ஓட்ட போட்டிக்கு நடுநிலைமை வைத்து தருமாறு விளையாட்டு உத்தியோகத்தர் கரைச்சி திரு we Polraj அவர்களையும்
அவங்க பலன் அஞ்சல வேகமா ஊதி விட
துடுப்பாட்ட சங்க செயலாளர் திரு we Sundaralingam அவர்களையும் அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
ரைட், ஓடியா ஓடியா. அவங்களாம் ஊதி உடைக்கட்டுமா? அவையில போய் பாங்கி விடுங்க. உடைக்கிறாங்க, உடை. அப்படியே லைனா நில்லுங்க.
இடம்பெறப்போகும் அனைத்து விளையாட்டுகளுக்கும் தூயதமிழ் விளையாட்டுக் கழகத்தினை சார்ந்த சீருடை அணிந்த மன்னிக்கவும் தூயதமிழ் விளையாட்டுக் கழகத்தினை சார்ந்த அங்கத்தவர்கள் பிரிவு பிரிவாக சென்று இந்த விளையாட்டுகளுக்கு பூரண இந்த நடுவர்களுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஊது ஊது, நல்லா ஊது ஊது ஊது.
இடம்பெற இருக்கும் அனைத்து விளையாட்டுகளுக்கும் நமது கழகத்தை சார்ந்த அங்கத்தவர்கள் பிரிவு பிரிவாக சென்று.
அன்பானவர்களே, தயவு செய்து நீங்கள் பார்வையாளராக இருந்து விடாது போட்டிகளில் பங்கு பெற்றுங்கள். இங்கே உங்களுக்காக ஒவ்வொரு போட்டிக்கும் சிறந்த நடுவர்கள் இங்கே தெரிவு செய்யப்பட்டு இங்கே அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நடுவர்கள் உங்களுக்காக காத்திருக்கும் ஒரு சம்பவம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இங்கே இருக்கும் அனைவருக்கும் இந்த போட்டிகள் உரிமையுடையது, உரிமையுடையதாகும். எனவே எங்கள் கிராமம் என்ற ஒரே நோக்குடன் அந்த பூரிப்புடன் இந்த போட்டிகளில் பங்கு பெற்றுங்கள். வெற்றி தோல்வி என்பது இரண்டாவது. இந்த கிராமத்திலே இவ்வாறான ஒரு விளையாட்டுப் போட்டி இடம்பெறுவது
விது ஓடுறா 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 விது.
இதுதான். எப்படியான குதூகலங்கள் தான் இன்றைய தினம் எதிர்பார்க்கப்படுகின்றது. வெற்றி தோல்வி என்பதெல்லாம் ஒரு போட்டியிலே இரண்டாவது பட்சம். அந்த போட்டியிலே நான் பார்வையாளனாக இருந்து விடாமல் பங்காளியாக மாறி
அங்க வலு.
தற்பொழுது எமது விளையாட்டு நிகழ்விற்கு எமது அழைப்பினை ஏற்று வருகை தந்து வருகை தந்து கொண்டிருக்கும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் சமநிலை ஓட்டமானது போட்டியாளர்கள் அதிகமாக இருப்பதனால் இரண்டு கடந்த சில நாட்களாக நீங்கள் சமூக வலைத்தளங்களிலே பார்த்திருப்பீர்கள் பார்த்திருப்பீர்கள். ஒரு வினோதமானதும் விபரீதத்தை ஏற்படுத்தக்கூடியதுமான ஒரு விளையாட்டு. மனைவி மேரை கணவன் மேல் தூக்கிக் கொண்டு ஓடும் ஒரு விளையாட்டு நிகழ்வு ஒன்றை கடந்த காலத்திலே நீங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் பக்கவாட்டில் பலூன் கொண்டு செல்லுதல் போட்டியை தொடர்ந்து
உடையா திரும்பி
வட்டமாக தடி சுற்றும் போட்டி இடம்பெறவிருக்கின்றது. பதினெட்டு பேருக்கு மேற்பட்ட ஆண்கள்
வந்துட்டாங்க ஐயா.
இவ்வாறான விளையாட்டு நிகழ்வு
இடையூறு விளைவிக்க வேண்டாம்.
ஓ தள்ளு தள்ளு தள்ளு. இதை தலையை கீழே வச்சு தலை
தலைகளை கம்பிலே வைத்து
பத்து பத்து காணாது. இந்த வராங்க. ஓ பத்து காணாதுடா. வயது சுத்தணும். எவனாக்கா பிடிங்க பிடிங்க ரைட்டை பிடிங்க.
பாத்து பாத்து நேரம். ஓ ஓ மரத்தை இடிச்சு முடிச்சு கொண்டு போயிட்டாங்க.
அத்துடன் மைதானத்தின் மறுபுறத்திலே ஓலை பின்னுதல் போட்டி இடம்பெற இருக்கின்றது. முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கான ஓலை பின்னுதல் போட்டி இடம்பெறவிருக்கின்றது.
நேரத்தினை கருத்தில் கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியுடைய சமயத்தில் ஓலபின்னுதல் போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. அந்த வகையில் ஓலபின்னுதல் போட்டியில் பங்கெடுக்க இருக்கின்ற போட்டியாளர்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அழைக்கப்படுகின்றீர்கள்.
இடம்பெறவிருக்கும் ஓலை பின்னுதல் போட்டிக்கு நடுநிலைமை வகித்து தருமாறு எமது கிராமத்தின் கிராம அலுவலர் அவர்களையும் மாவட்ட வைத்தியசாலை
சும்மா விளையாட்டுக்காரி.
பணியாளர் நேசராணி அவர்களையும் எமது கிராமத்தின் போட்டி இடம்பெற்றவுடன் சறுக்கு மரம் ஏறுதல் போட்டி இடம்பெறும். சறுக்கு மரம் ஆம், தலையணை சண்டை நிறைவுற்ற பின்னர் தான் அந்த சறுக்கு மர போட்டி இடம்பெறும். தலையணை சண்டை நிறைவுற்ற முதலாவதாக இந்த கிடுகு பின்னும் போட்டி இடம்பெற்றவுடன் தலையணை சண்டை இடம்பெறவிருக்கிறது. தலையணை சண்டை நிறைவுற்றதும் சறுக்கு மரம் ஏறும் போட்டி இடம்பெறவிருக்கின்றது. ஏனென்றால் இந்த தலையணை சண்டையில் பங்கு பெற்ற பல போட்டியாளர்கள் சறுக்கு மரம் ஏற இருப்பதனால் நாங்கள் அந்த போட்டியை இரண்டு அடுத்த ஆட்டத்துக்காக நகர்த்தி சென்றிருக்கின்றோம்.
நான் ஈக்கில கொஞ்சம் அடியோட முறிங்க முறிங்க முறி பண்ணல திரும்பி கல.
இடம்பெறவிருக்கும் ஓலை விடுதல் போட்டியை தொடர்ந்து தொடர்ந்து இடம்பெறப்போகும் தலைமை சண்டை போட்டிக்கு நடுநிலைமை வகித்திருமாறு நமது கிராமத்தின் மேனாள் கிராம அபிவிருத்தி சங்க தலைவரும் மேனாள் தூயதமிழ் விளையாட்டு கழகத்தின் தலைவருமான திரு சரவணவானந்தன் அவர்களையும் மேனாள் kilinochchi பிரதேச சபை உறுப்பினர் திரு குமாரசிங்கம் அண்ணன் அவர்களையும் சிங்கப்பூர் போன் சிங்கப்பூர் தொலைபேசி விற்பனை நிலைய உரிமையாளர் பைசல் அண்ணன் அவர்களையும் நடுநிலைமை வகித்திருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அஞ்சு தலை அஞ்சு தலை.
தலையணை சண்டையில்
தலைவர் திரு சானா நடேசானந்தன் அவர்களும் ஆர்டிஎஸ் கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய ஆர்டிஎஸ் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் மதிப்பார்ந்த திரு சீனா திருநாவுக்கரசு அவர்களும் சிங்கப்பூர் போன்சப் உரிமையாளர் மதிப்பார்ந்த எஸ் எச் எம் பைசல் அவர்களும் நிகழ்வுடைய கௌரவ விருந்தினராக கௌரவிக்க சிறப்பான முறையிலே தூய்தமிழ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் போட்டிகள் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றது.
இடம்பெறவிருக்கும் தலையணை சமருக்கு நடுநிலைமை வகித்து தருவதற்காக மேலதிகமாக விளையாட்டு பயிற்சியாளர் கலாமோகன் அவர்களை இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவுசெய்து விளையாட்டு பயிற்சியாளர் கலாமோகன் அண்ணன் அவர்களே அந்த தலையணை சமர் இடம்பெறும் இடத்திற்கு நிற்கும் நடுவர்களுடன் உங்களை இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
விளையாட்டுகளால் தான் மனிதன் பூரணமடைகின்றான். அந்த வகையிலே உடல் உள ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்ற ஒவ்வொரு விளையாட்டிலும் நீங்கள் பங்கெடுத்து நீங்கள் உங்கள் உடல் தகுதியை சிறப்பித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு இன்றைய நாள் மாத்திரம் இந்த மைதானத்திலே கிடைக்கப்படுகிறது. எனவே அந்த அரிய வாய்ப்பினை தவற விடாதீர்கள். வருகின்றிருக்கின்ற கிராம மக்கள் மட்டுமல்லாமல் தூய்தமிழ் விளையாட்டுக் கழகத்தினுடைய உறுப்பினர்களும் இந்த போட்டியிலே பங்கு.
விஜய் அட்ரா அட்ரா அட்ரா.
எத்தனை சமரை கண்டிருப்போம், இது ஒரு சமரா? அந்த அப்படியான சிந்தனையோடு தான் அங்கே தலைமை சமரை ஆரம்பித்திருக்கிறார்கள்.
எதிர்வரும் காலத்திலே நாங்கள் அந்த தலைமை சமரை நிறுத்திவிட்டு தலையாட்டி சமர் நடத்த முடிவு பண்ணியிருக்கின்றோம்.
கிராமம் கிராமமாக நடைபெற்றுக் கொண்டு போட்டியாளர்கள். இதுதான் போட்டி தன்மையினுடைய மகிமை. இருவரும் கைதாக கொடுத்திருக்கின்றார்கள். இது இரண்டாவது சமர். ஆம், இரண்டாவது சமர் ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாவது சமரிலே அங்கே
செல்லப்படுகின்றது. முட்டி உடைதல் போட்டி இடம்பெறவிருக்கும் இடம்பெற இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் தலையணை சமரை தொடர்ந்து ஆண் பெண் இருபாலருக்கான
அடுத்த அணி மூன்றாவது அணி.
அடுத்த போட்டியாக இடம்பெறவிருக்கின்றது. அதே வேளையில் பெண்களுக்கான முட்டியுடைத்தல் போட்டியும் இடம்பெறவிருக்கின்றது. சறுக்கு மரம் ஏறும் போட்டிக்கு நடுநிலைமை வைத்து தருமாறு இன்றைய எமது நிகழ்வின் முதன்மை விருந்தினர் திரு செல்வராஜ் செல்வகுமார்.
நான்கு பேர் கொண்ட அணியை உருவாக்கி மேலதிகமாக ஒவ்வொரு அணியிலும் ஒவ்வொரு
அன்பான முதலாம் இடம் ச தனுசியன், இரண்டாம் இடம் தி அஜந்தன், மூன்றாம் இடம் ப சாகித்யன். மூன்றாம் இடம் ப சாகித்யன், இரண்டாம் இடம் சி அஜந்தன், முதலாம் இடம் தனுசியன் ஆகிய போட்டியாளர்கள் பரிசளிக்கு பரிசளிப்பு மையம் வருகிறார்கள். இவர்களுக்கான பரிசினை வழங்கி வைக்குமாறு எமது கிராமத்தின் கிராம அலுவலர் திருமதி யசோதா யசோதா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து சாக்கு ஓட்டம் ஆண்கள் முதலாம் இடம் விதுசன், இரண்டாம் இடம் வினோஜிதன், மூன்றாம் இடம் பிரசாந்த். சாக்கு ஓட்டம் ஆண்கள் முதலாம் இடம் விதுசன், இரண்டாம் இடம் வினோஜிதன், மூன்றாம் இடம் பிரசாந்த் ஆகிய போட்டியாளர்கள் பரிசளிப்பு மையம் வருகிறார்கள். இவர்களுக்கான பரிசினை எமது